இந்த கல்லூரி வளாகத்தின் சேர்மன் அவர்களே, மிஸ்டர் சுபாஷ் வேலு அவர்களே, மிஸ்டர் சிவசங்கர் அவர்களே, ஜெகதீஷ் அவர்களே, மிஸ்டர் அழகப்ப கவுண்டர் அவர்களே, எல்லாரும் போற்றக்கூடிய விஜய் கிருஷ்ணராஜ் அவர்களே, மேலும் இந்த ஒயிலாட்ட குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் மிஸ்டர் பழனிவேல் அவர்களே, அனைவருக்கும் எனக்கு இங்கே பேசுவதற்காக ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப இந்த ஒயிலாட்டம் அப்படிங்கிறது நமக்கு பாத்தீங்கன்னா பாடியும் மைண்டையும், அதாவது when the body is viable then only physique is viable then only the mind is viable அப்படிம்பாங்க. அதாவது நம்ம உடம்பை வளர்ச்சி நம்ம வந்து அதுக்கு கட்டுப்படுத்தும் போது அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மனசு வந்து ஒருநிலைப்படும். இப்ப யோகா பண்றதுக்காக நாம வந்து மணிக்கணக்கா நம்ம உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு பாத்தீங்கன்னா மனசு பல பக்கம் போகும். மனதை வந்து கண்டிப்பா ஒரு நிலையை நம்ம வந்து வச்சிருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா இந்த ஒயிலாட்டத்துல நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்த இந்த அவங்க சொன்ன வகையில அறுபது எழுபது நாள் அந்த ட்ரைனிங் எடுத்திருக்கிறீங்க. இந்த ட்ரைனிங் எடுக்கும்போது கண்டிப்பா நீங்க வந்து அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி தாளத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய அசைவு கண்டிப்பா இருந்திருக்கணும், இருக்கும். அந்த நீங்க ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்க அந்த டைம்ல உங்களுடைய கான்சன்ட்ரேஷன், முழு கான்சன்ட்ரேஷன் பாத்தீங்கன்னா உடம்பும் மனதும் ஒத்துழைப்பு கொடுத்திருந்தா மட்டும்தான் இந்த ட்ரைனிங்கை நீங்க எடுத்திருக்க முடியும். அந்த வகையில இது வந்து யோகாவோட சிறப்பான ஒரு கலை அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. நம்மளுடைய ஹெல்த் சரியா இருக்கணும் அப்படின்னு சொன்னா பாத்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய உடம்பு இப்போ வயசானவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இடுப்பு வலிக்குது, முழங்கால் வலிக்குது அப்படிங்கிறதெல்லாம் சகஜமா நமக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய நரம்பு சிஸ்டத்துல உடல் அமைப்புல எல்லா இடங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரத்த ஓட்டம் வந்து முழுமையா போய் சேராதனுடைய காரணம் தான் இது. பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பிராக்டிஸ் எடுத்துக்கிறோம். இந்த மூணு மணி நேரத்தை பிராக்டிஸ்ல இந்த இரண்டு மூன்று மணி நேரம் பிராக்டிஸ்ல பாத்தீங்கன்னா எல்லா நாடி நரம்புகளும், நம்ம எப்படி சைக்கிள் ஓட்டுறது பெஸ்ட் எக்ஸசைஸ், நீச்சல் பெஸ்ட் எக்ஸசைஸ் சொல்றோமோ அது மாதிரி ஒரு அருமையான எக்ஸசைஸ் இது. ஸோ அந்த வகையில இதுல பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க மேபி பாத்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்குலாம் ஒரு ஆறு ஏழு வயசு தான் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களும் இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்துக்குமே இது பாத்தீங்கன்னா இந்த பாடி மைண்ட் கோஆர்டினேஷன் வந்து அருமையான ஒரு எக்ஸசைஸ். இது வந்து நான் சார்ட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் அதான் சொன்னேன், எதிர்காலத்துல இது கண்டினியூ ஆகணும் அப்படின்னா நாம வந்து ஒவ்வொரு விழாக்கள்லையும் மேபி நம்ம பாத்தீங்கன்னா மாரியம்மன் திருவிழா அல்லது நம்ம குலதெய்வ திருவிழா நடக்கும் போதும் அதே மாதிரி திருமணங்கள்ல இந்த ஆட்டத்தை வள்ளி கும்மிய கண்டிப்பா நம்ம வந்து ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா இது சிறந்த வகையில நாம அப்படியே கேரி அவுட் பண்ண முடியும் அடுத்த ஜெனரேஷனுக்கு. இப்ப முன்னிருந்து இப்போ பழனிவேல் சார் மாதிரி இருந்து எல்லாரும் முன்னிருந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சந்தர்ப்பம் இல்லை அப்படின்னு சொன்னா இது நாளடைவுல முன்ன எப்படி நாம வந்து குறைஞ்சு போச்சோ, இதனுடைய முக்கியத்துவம் தெரியாம இருந்ததோ அதே மாதிரி மறுபடியும் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால நாம கண்டினியூஸா இது வந்து அப்பப்ப நம்ம வந்து பயன்படுத்திட்டே இது நம்மளுடைய பிராக்டிஸ்லயே இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இன்னொரு இதுவும் நான் எனக்கு என்ன சொல்ல வரேன்னா, இதுல முக்கியமான பாடல்கள் எல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி ட்ரைனிங் எடுத்தவங்களுக்கு நவந்தன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பிராக்டிஸ் பண்றதுக்காக, வீட்டுல பிராக்டிஸ் பண்றதுக்காக அந்த பாடல்களை நம்ம ஒளிப்பதிவு பண்ணி அவங்க கையில நம்ம போகும்போது கொடுத்து விட்டோம்னா அவங்களுக்கு டைம் இருக்கிறப்ப அதை பிராக்டிஸ் பண்ணிக்குவாங்க. இது இதுவும் என்னுடைய தாழ்மையான கருத்து. இதுக்கு அப்பாற்பட்டு இன்னொன்னு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா பெருமையா சொல்றோம், அதாவது சமைக்க தெரியாது, என்னுடைய பொண்ணுக்கு சமைக்க தெரியாது அப்படிங்கிறத நம்ம பெருமையா சொல்றோம். இப்ப பாத்தீங்கன்னா எங்க ஸ்கூல்ல நாங்க ஒரு eighth standard, seventh standard, ninth standard குழந்தைங்களுக்கு ஒரு அசைன்மெண்டா கொடுக்குறோம். இந்த ஹாலிடேஸ்ல உன்னுடைய ரெசிபி என்ன, என்ன பண்ணிட்டு வர, இதை வீட்டுல செஞ்சு அம்மா கூட வச்சுட்டு இதை செஞ்சு அப்பா அம்மா ரெண்டு பேருடைய ரிவ்யூ கொண்டு வந்து கொடுங்க. ஸோ அப்பவாது அது என்னென்ன என்னென்ன இன்கிரீடியன்ஸ் போட்டு அதை சமைக்க தெரியும் அப்படிங்கிறத நாங்க வந்து நவந்தன் எப்போவாது இந்த குவார்டர்லி ஹாலிடேஸ், ஹாஃப் இயர்லி holidays சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து சமைக்க தெரியுது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நிர்வாக திறமை வளரும். அதுல ஒவ்வொன்றையும் பாத்தீங்கன்னா பார்த்து பார்த்து போடணும். அப்பா ஏதாவது சொல்லிடுவாரா, அம்மா திட்டுவாங்களா, இது சரியா இருக்குதா, ருசியா இருக்குதா, எல்லாரும் இதை ஏத்துக்குவாங்களா? சோ இது சமையல் கலை அப்படிங்கிறத நீங்க தீர்க்க கத்துக்கும் போது கண்டிப்பா பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமா இருக்கும். இதை நான் I am not only professing it to the girls but also for the boys. பசங்களையும் பாத்தீங்கன்னா உணவு சமைக்க தெரியணும். நமக்கு இன்றியமையாத உணவு. இந்த உணவை வந்து சமைக்கிறதுக்கு ஆணோ பெண்ணோ கண்டிப்பா சமைக்க தெரியணும். பாத்தீங்கன்னா நம்ம பசங்க நிறைய பேர் வந்து ஃபாரின் கண்ட்ரிஸ் போறாங்க. கொரோனா மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா அப்ப வந்து வெளியிலேயே சாப்பிட்டுட்டு இருந்துக்கலாம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அவனுக்கு சமைக்க தெரிஞ்சா மட்டும்தான் அவன் சாப்பிட முடியும். அப்ப அடிப்படை தேவையில உணவு, அந்த உணவை வந்து சமைக்கிற தெரிஞ்சுக்கணும் நம்ம பசங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு. ஸோ இதை வந்து இந்த நேரத்துல நான் வந்து கொஞ்சம் வலியுறுத்தி நான் சொல்லிக்கிறேன். அடுத்து இன்னொரு இது பாத்தீங்கன்னா இந்த டிவி பாக்குறது, ரீடிங், இந்த ரெண்டுக்கு இருக்கிற ஒரு இதை நான் வந்து சொல்ல வரேன். இந்த டிவி நம்ம பாக்குறதுல பாத்தீங்கன்னா அதோட ஸோ இந்த டிவி பாக்குறது பாத்தீங்கன்னா அதை அதுக்கப்புறம் திங்க் பண்ண முடியாது. டிவிலேயோ செல்லுலயோ பார்த்தோம்னா அதுக்கு அப்பாற்பட்டு நம்மளால திங்க் பண்ண முடியாது. ஆனா நம்ம படிக்கும் போது நம்மளுடைய கற்பனை வளம் வந்து மிகுந்து போகும். ஒரு இடத்தை பத்தி சொல்றாங்க, ஒரு மலையை பத்தி சொல்றாங்க, இயற்கையை பத்தி சொல்லும் போது பாத்தீங்கன்னா நமக்கு கற்பனை வளம் மிகும். அதனால படிக்கிறதுக்கு பிள்ளைங்களுக்கு பசங்களுக்கு எல்லாம் படிக்கிறதுக்கு டைம் கொடுங்க, படிக்க சொல்லுங்க. சோ இந்த நேரத்துல இந்த எனக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கொடுத்து உங்களுக்கு எல்லாம் பேச இது பண்றதுக்காக எனக்கு ரொம்ப மிக்க நன்றி. அதே மாதிரி இந்த இவங்க எல்லாம் எப்படி இந்த பலனை அனுபவிக்கிறாங்களோ அதே மாதிரி மத்தவங்களும் இதை கத்துக்கிட்டு இந்த ஒயிலாட்டத்தை, இந்த கும்மி ஆட்டத்தை, பள்ளி கும்மியை மேலும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அமைகிறேன்.
பெண்களும் ஆண்களும் சரிசமமாக அனைத்து தரப்பிலும் அனைத்து வேலைகளையும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும், அடுத்த நிலைகளை எட்டுவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் பாசமோடு சொன்ன சொல்லி அமர்ந்துள்ள திரு கே எம் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களை நன்றி கூறி விடைபெறுவோம்.